அவர்கள் ஈரோட்டிலே அருவருப்பாக பேசினார். அவர் அருவருப்பாக பேசவில்லை என்றால் தான் அது ஆச்சரியம். இந்த மண்ணின் பூர்வகுடிகளான நம்முடைய இரத்த சொந்தங்களான அருந்ததியர்களை வந்தேரிகள் என்று நாக்கூசாமல்.
அனைவருக்கும் வணக்கம். சில அரசியல் கட்சிகளை வந்து அண்ணன் Seeman பேரை சொல்லி தான் பொழைக்கிறாங்க அப்படிங்கிறது அப்பட்டமாக தெரியுது. அதாவது அருந்ததிய குரூப்பெல்லாம் சேர்ந்து திருமாவளவனே ரவிக்குமார் அவர்களையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க, அடி அடின்னு அடிக்கிறாங்க, என்னென்னமோ பேசுகிறாங்க. நீ எல்லாம் என்னடா தலைவன் அப்படி ரேஞ்சுக்கு வந்து திருமாவளவன் வந்து எகிரி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. இப்போ அதிலிருந்து மடை மாற்றணும் அப்படிங்கிறனால இந்த சிந்தனை செல்வன் அப்படிங்கிற ஒரு விசிகா சேர்ந்த நபர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நேற்றைக்கு வந்து ஒரு கூட்டம் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி அருந்ததி உள்ஒதுக்கீடு நாங்கள் வந்து எதுக்கல, சப் கேட்டகிரிசனை வந்து மாநில அரசுக்கு வந்து கொடுக்கக்கூடாது, அதாவது எஸ்சி பட்டியலை உள் ஒதுக்கீடை வந்து உள் ஒதுக்கீடு கொடுக்குற உரிமையை மாநில அரசுக்கு வந்து கொடுக்கக்கூடாது, அந்த தீர்ப்பு வந்து நான் எதுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டம் பண்ணுறாங்களே, அந்த போராட்டத்தில் போய் உட்காந்துட்டு இந்த மாதிரி அருந்ததியர்லாம் வந்து எங்களை திட்டுறாங்க, ஆனால் நாங்கள் பார்த்தீங்களா Seeman அவர்கள் வந்து அருந்ததியை வந்து வந்தேரின்னு சொன்னார், தெலுங்கர்னு சொன்னார், அப்படி இருக்கும்போது நாங்கள் தான் வந்து சொன்னோம் உங்களுக்கு பாதுகாப்பாக அருந்ததியை பாதுகாப்பாக வந்து நாங்கள் தான் நின்றோம், அருந்ததியை வந்து தமிழர்கள் நாங்கள் தான் சொன்னோம், Seeman வந்து அருவருப்பாக பேசுவார், ஆபாசமாக பேசுவார், ஆனால் நாங்கள் தான் வந்து அந்த நேரத்தில் உங்களுக்கு வந்து துணையாக இருந்தோம், அப்படி நாங்கள் உங்களுக்கு துணையாக இருந்து எல்லாம் பண்ணுறோம், எங்களை நீங்கள் திட்டுறீங்களே அப்படின்னு சொல்லி தன் பிழைப்புக்காக என்ன பண்ணுறாரு இந்த சிந்தனை செல்வன் அப்படிங்கிற விசிகா சேர்ந்த கொத்தடிமை குரூப்பெல்லாம் வந்துட்டு, அதான் திமுகவோட 200 ஓபிஎஸ் தானே இவங்கெல்லாம், அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டு இருக்காங்க. அதான் இதான் நம்மளுக்கு வந்து புரியவே இல்லை, எதுக்குடா இந்த எச்ச பொழப்பு? நீங்கள் உங்களை வந்து அருந்ததியை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து திருப்பி அடிங்க, ஆனால் திருப்பி அப்படி அடிக்க மாட்டாங்க, டேரெக்டாக வந்து விசிகா வந்து அது அருந்ததியை வந்து அடிக்க வேண்டியதானே. அப்போ அவங்க வந்து உங்களை கேட்குறாங்களே, நல்லா வந்து நல்லா கேட்குறாங்க. அதாவது திருமாவளவன் வந்து ஒரு ஒன்றுமே இல்லை, தலைவரே கிடையாதுங்க, அவர் சும்மா டம்மிங்க, சும்மா இத்தனை நாளாக சமூக நீதி சமூக நீதி பேசிட்டு அவர் வந்து பறையருக்கு மட்டும்தாங்க இருக்கார் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக சொல்கிறாங்கல்ல. ரவிக்குமாரெல்லாம் வந்து கழுவி கழுவி ஊத்துனா, அதர்ம மனோஜெல்லாம் வந்து ரவிக்குமார் அவர்களுக்கு தூக்கம் தொலைந்து விட்டது, வர்ணிய அந்த அருந்ததியை உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு அதிகமானு சொன்னது எல்லாத்தையும் வச்சு கிளியும் கிழிக்கிறாங்கல்ல. அப்போ அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியாமல் டேரெக்டாக சீமான்ட்ட வந்துடும், Seeman உங்களை வந்தேறி என்று சொன்னார் அப்படின்னு சொல்லி. Seeman அவர்கள் வந்து இந்த அருந்ததி 3% உள் ஒதுக்கீடுக்கு எதுவுமே தெரிவிக்கலை, இந்த இந்த தீர்ப்புக்கு வந்து வந்த தீர்ப்புக்கு எதுவுமே சொல்லலை. உங்களுடைய சுயநலத்துக்காக என்ன பண்ணீங்க, அப்போ வந்து அருந்ததி ஆரம்பிச்சிங்க, இப்போ வந்து உங்களுடைய சுயநலத்துக்காக அருந்ததி வந்து எதுக்குறீங்க, அருந்ததி ஒதுக்கீடு வந்து எதுக்குறாரு திரும்ப, அதுக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லாமல் அண்ணன் Seeman பேரை சொல்லி பொழைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆக்சுவலாக இதில் சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா, எதுக்காக இந்த அருந்ததியெல்லாம் வந்து திருமாவளவனை எதுக்குறாங்க அப்படின்னா, அது காரணம் வந்து ஐயா ரவிக்குமார் தான். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சஸ் கணக்கு வந்து சொல்கிறாரு. தமிழ்நாட்டை பொறுத்த 2011 சென்சஸ் படி அருந்ததி வந்து 2.9% பேர் தான் இருக்கிறாங்க. தேவேந்திர வேளாளர் வந்து 3.4% வந்து இருக்கிறாங்க. பறையர் அப்படிங்கிறவங்க 12.71% வந்து இருக்காங்க. பறையர் தான் இருக்கிறதுலே அதிகபட்சமாக என்ன மக்கள் தொகையில் வந்து இருக்கிறாங்க. இப்போ அந்த 3 சொல்லிட்டாரா, சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இவங்களுக்கு வந்து 3% வந்து இருக்குது, இந்த உள் ஒதுக்கீடை வந்து நாங்கள் வந்து எது அந்த சொல்லி இதெல்லாம் சொல்லிட்டு இந்த 3% உள் ஒதுக்கீடு வந்து கொடுக்கறது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் பறையர்கள் வந்து எண்ணிக்கையில் அதிகமாக இருக்காங்க, இவங்களுக்கு 3% உள் ஒதுக்கீடு கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து மற்றவர்களை வந்து பாதிக்கும், அதனால இந்த உள் ஒதுக்கீடு வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பனாக சொல்கிறார். நான் எல்முருகனை வந்து பார்த்தேன், அவர் வந்து சொல்கிறாரு இந்த மாதிரி வந்து அருந்ததிக்கு 6% வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. தானே இங்கே அதிகம், அருந்ததி வந்து இதில் வந்து எண்ணிக்கையில் வந்து கம்மி, அதெல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் போடுறாருல. இது வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. இந்த மாதிரி அருந்ததியர்களுக்கு வந்து உள் ஒதுக்கீடு சப் கேட்டகரைசேஷன் வந்து கொடுக்கக்கூடாது, கொடுத்தாலும் இந்த 3% அதிகம்தான், கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு பதிவு போடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தீர்ப்பில் என்ன வந்திருக்கு அப்படின்னா, மாநில அரசே வந்து உள் ஒதுக்கீடு பட்டியல் இனத்துக்கான உள் ஒதுக்கீடு வந்து கொடுத்தலாம் அப்படிங்கிறதையும் ஐயா ரவிக்குமார் அவர்கள் வந்து எதுக்குறாரு. அது நம்மளும் வந்து வரவேற்கிறோம். ஏன்னா எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இடஒதுக்கீடு வந்து கொடுக்கணும். இப்போ பறையர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 12.71% இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு அந்த இது போகணும் இல்லையா, அவங்களுக்கு அந்த அவ்வளோ மக்கள் தொகைக்கு உண்டான இடஒதுக்கீடு வந்து போகணும். அப்போ அது வந்து நம்ம ரவிக்குமார் சொல்கிறத சரின்னு ஒத்துக்கிறோம். ஆனால் அதை வந்து வச்சுக்கிட்டு தான் இந்த குரூப் என்ன பண்ணுது அப்படின்னா, ரவிக்குமாரை கழுவி கழுவி ஊற்றுது, கேவலமாக திட்டுது, ஆபாசமாக பேசுது. நம்ம அந்த வார்த்தையெல்லாம் பதிவு செஞ்சால் நேற்று கைது பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்மளையும் கைது பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. அப்போ அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர்ம மனோஜிலேருந்து இவன்லேருந்து எல்லாம் பேசுனாங்க. அதாவது அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ரவிக்குமார் அவர்கள் வந்து இந்த 20% மொத்தமாக இருந்தால் தான் நம்மளாம் ஒரு ஹோமோஜீனியஸ், அதாவது இந்தியா முழுக்க நம்மளாம் வந்து ஹோமோஜீனியஸ் தலித் அப்படிங்கிற இதில் வந்து நம்ம வர்றோம் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்கிறாரு. ஆனால் இதில் வந்து உள் ஒதுக்கீடு அப்படின்னு சொல்லி போயிட்டா இதில் வந்து பிரச்சனை வரும். மாநில அரசுக்கு அந்த உள் ஒதுக்கீடு கொடுக்குற அந்த அதிகாரம் போயிடுச்சுன்னா அதனால பல பிரச்சனை வரும், அதனால மற்ற சமூகங்கள் வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாருல. இதுதான் வந்து அவங்களுக்கு பிரச்சனை. அதனால அவரை போட்டு கழுவி கழுவி ஊற்றி கேவலமாக பேசி ஆபாசமாக திட்டிட்டாங்க. நீங்களாம் இதுக்கு மேலே சமூக நீதி அப்படின்னு சொல்லிலாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்லி கழுவி கழுவி ஊத்துறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து பதில் சொல்ல முடியாத இந்த சிந்தனை செல்வன் ஐயா திருமாவளவன் இன்னும் சில பேர்லாம் வந்து இருந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, Seeman அருந்ததியர்கள் வந்து வந்தேரின்னு சொல்லிவிட்டார், தெலுங்கர் என்று சொல்லிவிட்டார், அப்பொழுது நாங்கள் தான் அருந்ததியோடு வந்து ஒன்றா நின்றோம், எதுக்கு இந்த தேவை, இதுதான் அந்த பிழைப்பு வாதங்கிறது. அவங்க கேட்குறாங்களா அதுக்கு வந்து பதில் வாதம் வைங்க. நீங்கள் மக்கள் தொகையில் எவ்வளோ இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான இடஒதுக்கீடு நீங்கள் வாங்கிக்கங்க, நாங்கள் எதிர்க்கல அப்படின்னு சொல்ல வேண்டியதானே சிம்பிளாக. நீங்கள் 3% இருக்கீங்க அப்படின்னா 3% இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு சரிதான், எதுக்கு நீங்கள் அதுக்கு மேலே வந்து கேட்குறீங்க, அதனால வந்து பறையர் பாதிக்கப்படுறாங்க, பள்ளர் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கன்னா அதை சொல்கிறதில்ல, டேரெக்டாக வந்துடுது. அதை சொன்னால் அப்படின்னா இன்னும் அதிகமாக வந்து நம்மளை போட்டு வெளு வெளுன்னு வெளுப்பானுங்க. ஏன்னா வந்து அப்படி தானே ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாரு, 10.5% வன்னியர் இருக்கோம் எங்களுக்கு கொடுத்துரு, அதுக்குள்ளே நீ வந்து 108 சாதியை போட்டுட்டு வந்து அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணிக்கையில் சொற்பமானவங்க. இப்போ ஐயா இசைவேளாளர் கருணாநிதி அவர்களோட இசைவேளாளர்லாம் எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப சொற்பம், மிஞ்சி போனால் 5 லட்சம் பேர் வர்றதே அதிகம். ஆனால் இவங்க எத்தனை சதவீதம் இருக்காங்க? இவங்க வந்து 12 சில்லற சதவீதம் இருக்காங்களே, 12 எத்தனை சதவீதம் இருக்காங்கன்னே தெரில. ஆனால் அவங்க 10.5% கேட்குறாங்க. வன்னியர் தான் அதிக எண்ணிக்கையில் வந்து தமிழ்நாட்டில் இருக்காங்க ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பறையர் 2 பேரும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க இல்லையா. இப்போ இதுதான் இதே மாதிரி ஆயிரும், நம்மளும் அதே மாதிரி எதிர்ப்பாங்க, ஐயா ராமதாஸ் பேசுகிற மாதிரி நம்மளும் வந்து பறையருக்கா பேசுகிற மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு அதை வெளிப்படையாக பேச முடியாமல் திக்கி திணறி அதை எப்படி பதில் சொல்கிறது, அவங்க நம்மளை திட்டுறதுக்கு தெரியாமல் Seeman எழுதிட்டு வந்து Seeman அருவருப்பாக பேசுகிற Seeman அவர்கள் வந்து இந்த அருந்த இதை ஒதுக்கியதுக்கு ஏதாவது வந்து பேசினாரா? கிடையாது. அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் குடிக்கும் பேசுகிறார் அண்ணன் Seeman அவர்கள். குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எல்லா தமிழர்களுக்குமே அவங்கவுங்க எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரி இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் Seeman சொல்கிறாரு. அப்போ அவர் வந்து இந்த அருந்த இடஒதுக்கீடு பற்றி எதுவுமே பேசலை. ஆனால் தேவையில்லாமல் அவரை கொண்டு வந்து உள்ளே இழுத்து எதுக்குடா இந்த வந்து எதுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு சொல்லி தரல. நீங்கள் வந்து தைரியமான ஆளானா அதர்ம மனோஜுக்கு வந்து பேசுங்க. அதர்ம மனோஜ் சச்சு செம கிளி கிழிக்கிறான்ப்பா, முரட்டு கிளி. திருமாவளவனை அடி பிரிச்சு விட்றான் போல இருக்குது. திருமாவளவன் அரசியலே முடிஞ்சு போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து அதர்ம மனோஜ் பேசுகிறா. இன்னொரு பக்கம் முத்துக்குமார் அப்படின்னு சொல்லி ஒரு சைக்கோ மாதிரி அவர் பேசுவார் இல்லையா? அதாவது வந்து தமிழர்களில் வந்து வெள்ளையாக இருந்தால் அவன் தமிழன் இல்லை அப்படிம்பார், கருப்பாக இருந்தால் தமிழன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சைக்கோ புத்தி கொண்டவர்களாக இருக்கார். ஏன்னா அருந்ததியர்கள் வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து அவங்க அருந்ததி வந்து கருப்பாக இருப்பாங்க, அதனால தமிழர்களாம். ஆனால் தமிழர்களை சில பேர் வந்து வெள்ளையாக இருக்காங்களா, அதனால அவங்க வந்து டிஎன்ஏ டெஸ்ட் அப்படி இப்படின்னு சொல்லி உருட்டு வரல. அவரெல்லாம் முத்துக்குமார்லாம் உட்காந்துட்டு திருமாவளவனா காரி தான் துப்பலை. நீ எல்லாம் என்னையா ஆள், நீ எல்லாம் எதுக்கியா தலைவர்னு சொல்கிற, நீ எல்லாம் வந்து சமூக நீதினு பேசாதன்னு சொல்லி கிளி கிளின்னு கீறாங்க. அதுக்கு வந்து பதில் சொல்ல துப்பு இல்லாத இந்த சிந்தனை செல்வன் போன்றவர்கள் வந்து அண்ணன் சீமானை வந்து கையில் எடுத்துகிட்டு சீமானை திட்டுறது மூலியமாக அவங்களுடைய பிழைப்புவாத அரசியலை வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.